Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் மீன் பொரித்து எடுக்கலாங்க. இது எல்லாருக்குமே பெரிய சேலஞ்சாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மீனை பொறுத்து நம்ம மசாலா வச்சோம்னா அது அப்படியே எண்ணெயில் கரைஞ்சி போயிடும். ஆனால் நம்ம அதை துளி கூட மசாலா உதிராமல் செஞ்சுக்கலாங்க. நான் இது ஷீலா மீன் 1 கிலோ எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இதே மாதிரி ஆர்டராக செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா உதிரவே உதிராதுங்க. உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து ரொம்ப பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இதை ஏன் இப்பயே சேர்க்கணுன்றது உங்களுக்கு புரியும். இந்த முட்டையோட அந்த மீன் மேலே இந்த மல்லித்தழை நல்லா ஒட்டி வந்துருங்க. இப்போ நல்லா ஒரு பெசரி பெசரி கொடுத்துருவோம். எல்லா பக்கமும் இந்த மல்லி இலையும் உப்பும் முட்டையோட சேர்ந்து பெசரி மீன் மேலே ஒட்டி இருக்கணுங்க. இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை தரும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போது உப்பு, அடுத்து இந்த மல்லித்தழை, முட்டை எல்லா மீன் மேலேயும் சமமாக தடவியாச்சுங்க. இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்தை அனுசரித்து சேர்த்துக்கங்க. நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு ஆல்ரெடி முட்டைக்கு சேர்த்துருக்கோம், அதனால் இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேருங்க. கார்ன்ஃப்ளவரு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே பெசரி கொடுத்துடலாம். எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகட்டும். இப்போது முட்டையில் ஊற வச்சுருக்க அந்த மீன் பீசஸை ஒன்றொன்னா இதில் அப்படியே பெரட்டி எடுக்க வேண்டியதாங்க. தண்ணி கிண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அந்த முட்டையில் இருக்க ஈரம் மட்டும் இந்த மசாலாவை அப்படியே ஒட்டி பிடிச்சிக்குங்க. இப்படி எல்லா மீனையும் இதில் நல்லாவே எல்லா பக்கமும் முங்கி வர்ற மாதிரி டிப் பண்ணி வைக்கலாங்க. கட்லெட்டுக்காக நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டிப் பண்ணுவோங்க. அதில் நம்ம பிரெட் க்ரம்ஸ் யூஸ் பண்ணுவோம். இதில் இந்த மசாலா மட்டும் வைக்கிறோங்க. இந்த மாதிரியே இருக்கிற எல்லா மீனையும் டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லா மீனையுமே டிப் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போது அந்த மீதி இருக்க அந்த முட்டை கரைசலை அப்படியே அந்த மீன் மேலே ஊற்றி விட்டுறலாங்க. அது இருந்தாலும் செய்யலாம், இல்லைன்னா அதை அப்படியே விட்டுறலாங்க. ஏன்னா அது வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றனால அப்படியே ஊற்றுறோம். இல்லைன்னா இது ட்ரையாக இருக்கிறது தாங்க நல்லது. இப்போ பாருங்க, அவ்வளவும் அப்படியே ட்ரையாக இருக்குது. இதை ஒரு கம்பல்சரி அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இல்லைன்னா நம்ம அப்படி சீக்கிரம் செய்யணும்னா இந்த மாதிரி திருப்பி அந்த முட்டையை மேலே ஒரு முறை ஊற்றி விட்ருங்க. இல்லைன்னா இப்படியே ட்ரையாகவே வச்சிருந்து அந்த முட்டையை இந்த மசாலாவெல்லாம் அப்படியே இழுத்து ஈரப்படுத்தி கொடுக்குங்க. அந்த நேரம் பொரிச்சு எடுக்கலாம். இப்போ பாருங்க, நான் ஒரு 20 நிமிஷம் போல தான் ஊற வச்சேன். இந்த மசாலா அந்த முட்டை பாருங்க, அந்த மசாலாவெல்லாம் ஈரப்படுத்திருச்சு. இந்த மீன் மேலே அந்த முட்டையோட சேர்ந்து இந்த மசாலா நல்லா ஒட்டி வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே இது நம்ம பொரிச்சோம்னா இதுல இருந்து மசாலா கலண்டு வரவே வராதுங்க. வாங்க பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போது பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நான் மீன் பொரிக்கிற கடாயை அடுப்பில் வச்சுருக்கிறேன். டேஸ்ட்டுக்காக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன எண்ணெய் குக்கிங்க்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை நல்லா இந்த எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்க போகிறோங்க. இதோட ஃப்ளேவர் இறங்கும் போது இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போது அதே எண்ணெயில் நம்ம மசாலா தடவி வச்சுருக்க அந்த மீனை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம மசாலாவில் தண்ணி ஊற்றலை, அந்த முட்டையில் உள்ள ஈரப்பதத்துலேயே அந்த மசாலா ஒட்டி பிடிச்சிருக்குங்க. அந்த மல்லித்தலையெல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி பெசரி எடுத்து போடுங்க. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போடலாங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ நல்லா மொறு மொறுன்னு கிடைக்குங்க. பாருங்கள், மசாலா எங்கேயும் கூட கொஞ்சம் கூட உதிரலைங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. சூப்பராக மசாலா கொஞ்சம் கூட மீன்லேருந்து உதிராமல் ரொம்ப டேஸ்ட்டாக சீலா மீன் வறுவல் பண்ணியிருக்கிறோங்க. இதே மாதிரி நீங்கள் மற்ற மீனையும் இதே மாதிரி முட்டை கலந்து செஞ்சு பாருங்கள். மசாலா கொஞ்சம் கூட உதிராதுங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் அனைத்து ஹரிஷ்ணா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.